அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். இது நம்பிக்கை துளிர்விடும் காலம். AJS அப்பா ஜோதிட சூத்திரம். AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்கும் பயிற்சி வகுப்பு. ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்த்து இரண்டு ஜாதகத்தையும் இணைத்து வைத்தால் பிரியாமல் வாழ்க்கை துணை, ஆணோடு பெண், கணவனோடு மனைவி, மனைவியோடு கணவன், அனுசரணையாக ஒத்துழைப்பாக ஒருவரை ஒருவர் வசீகரித்து கொண்டு அடுத்த தலைமுறைக்கு தேவையான புத்திர பாக்கிய புத்திர சம்பத்து என்று சொல்லக்கூடிய குல விருத்தியை தரக்கூடிய அந்த மார்க்கத்தோடு இணைந்து பயணித்து இருவரும் அடுத்த தலைமுறைக்கான வம்சம் தழைக்கச் செய்கின்ற குழந்தை பாக்கியத்திற்கு உறுதி செய்யக்கூடிய விதத்திலே பொருத்தம் பார்க்கக்கூடிய வழிமுறைதான் அப்பா ஜோதிட சூத்திரம். இதிலெல்லாம் இத்தனை விதமான பலன்களும் ஒன்றா கூடி வருமா அப்படின்னு கேட்டால் அது எப்படி வருது அப்படிங்கிறத ஒன்றும் படித்தா தெரியும், அல்லது நீங்கள் பார்த்தா தெரியும். திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது உயிர்காரகத்துவத்தை சார்ந்தது. இந்த உயிர்காரகத்துவம் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கக்கூடியதை அப்பா ஜோதிட சூத்திரமானது ஜோதிட மூல நூல்களில் இருந்து ஜோதிட மூல நூல் ஆசிரியர்களால் கொடுக்கப்பட்ட விதியை அனுசரித்து கூறக்கூடிய விதிமுறைதானே தவிர, இது ஜோதிடத்தில் புதுமை என்றால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விதிகளை நீங்கள் பயன்படுத்தாமல் மறைக்கப்பட்டிருக்கிறது, மறைந்திருக்கிறது, நீங்கள் மறந்து போனீர்கள். ஒரு கிரகமானது மூன்று நிலைகளிலே பலன் தருகிறது. ஒன்று காரிய ரூபம், இன்னொன்று காரண ரூபம், இன்னொன்று சூட்சம ரூபம். ஆக ஏதேனும் ஒன்று நமக்கு நடக்க வேண்டுமானால் அல்லது ஏதேனும் ஒன்று நமக்கு தடைபட வேண்டுமானால் காரியம் காரணம் சூட்சமம், சூட்சமம் காரணம் காரியம், இந்த நிலையை வைத்துத்தான் ஏன் நடந்தது என்பதற்கும் ஏன் நடக்கவில்லை என்பதற்குமான ஆதாரங்களை தேட முடியும்.
அதனால் அநேகரும் காரிய ரூபமாக இருக்கக்கூடிய பலன்களை எடுத்துக்கொண்டு காரண ரூபமாகவும் சூட்சம ரூபமாகவும் இருக்கக்கூடிய பலன்களை கவனியாமல் மறதியினால் விடுபட்டு போன காரணத்தினால் அப்பாஜோதிட சூத்திரம் அந்த விதிகளை புதுப்பித்து உயிர்ப்பித்து மீண்டும் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அறப்பணியை இறைவன் என்னுள்ளிருந்து எனக்கு வழங்கினார். அந்த பொதுப்பணியை நான் அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்க வேண்டிய மாபெரும் கடமை கட்டாயமும் எனக்கு கொடுக்கப்பட்டது. எனவே எனது பணியை நான் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற எனது குருநாதர்களின் திருவடிகளை சரணடைந்து இந்த பலன்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அதற்கு தகுதியான ஜோதிடர்களை நாம் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இந்த பாடத்தை நாம் புகட்டி அவர்களுக்கு புரிய வைத்து திருமண பொருத்தம் பார்த்தால் அதன் பிறகு இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை நாம் முழுமையாக செய்தோம் என்று ஆத்ம திருப்தியோடு முக்தி மார்க்கத்தை நோக்கி பயணிக்க நமக்கு ஏதுவாக இருக்கும். எனவே இந்த ஜாதகத்தை பாருங்கள். அதாவது நம்பிக்கை துளிர்விடும் காலம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய ரிஷப லக்னம், லக்னாதிபதி லக்னத்திற்கு 8இல் மறைந்தார். 8இல் மறைந்தால் என்ன குற்றம்னு கேட்பாங்க. பொருளாதாரத்தை பற்றியான கவலை இங்கே இல்லை. 8ஆம் இடம் பொருளாதாரத்தை சார்ந்ததுதான். லக்னாதிபதி 8இல் இருந்தால் பொருளாதாரத்திற்கு எந்த தடங்களும் இல்லை. ஆனால் லக்னத்திலே லக்னாதிபதி லக்னத்திற்கு 8இல் நின்றால் லக்னத்திற்கான பலனை அவரால் தர முடியாது. 8ஆம் பாவ பலனை அவர் தருவார். ஆனால் லக்னத்திற்கு அவர் மறைந்து விட்டார். எனவே லக்னம் துண்டிக்கப்பட்டது. அதனால் லக்ன தொடர்பில்லாமல் ஒருவருக்கு திருமணம் நடப்பதில்லை. இது அப்பாஜோதிட சூத்திரத்தினுடைய விதிகளிலே ஒன்று. இரண்டாவதாக, இரண்டாம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடியவர் புதன், மிதுனம் இரண்டாம் பாவ அதிபதி. இரண்டாம் பாவத்திற்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்திற்கு 8இல் மறைந்தார். ஒரு பாவாதிபதி தன் பாவத்திற்கு மறைந்தால் அந்த பாவ பலனை தரமாட்டார் என்பதுதான் ஜோதிட மூல நூல் ஆசிரியர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடம். இரண்டாம் பாவ அதிபதியும் இரண்டாம் பாவத்திற்கு 8இலே மறைந்து விட்டார். இரண்டாம் பாவ பலனை புதன் தரமாட்டார்.
இதுவும் அப்பா ஜோதிட சூத்திர விதிகளிலே கொடுக்கப்பட்டுள்ள இரண்டாவது விதி. மூன்றாவதாக லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடியவன் செவ்வாய். அந்த செவ்வாய் ஏழாம் பாவாதிபதி நீச்சம் பெற்றுவிட்டான். ஏழாம் பாவாதிபதி நீச்சம் பெற்றுவிட்டான். லக்னாதிபதி லக்னத்திற்கு எட்டில் மறைந்து லக்ன தொடர்பை தராமல் திருமண தடை. இரண்டாம் பாவ அதிபதி இரண்டாம் பாவத்திற்கு எட்டில் மறைந்து இரண்டாம் பாவ தொடர்பை தராமல் குடும்பத்தடை. ஏழாம் பாவ அதிபதி அவர் நீச்சம் பெற்றுவிட்டார். முதல் திருமணத்திற்கான ஏழாம் பாவ அதிபதி நீச்ச ராசியிலே நின்றார். லக்னத்திற்கு மூன்றிலே நீச்சம் பெற்றுவிட்டார். லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே நின்ற கிரகம், இதில் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே நின்ற கிரகம் குரு. எட்டாம் பாவாதிபதி மற்றும் 11ஆம் பாவாதிபதி அவர் ஏழாம் பாவத்திலே நின்றார். ஏழாம் பாவத்திலே நின்ற குருவுக்கு வீடு கொடுத்தவன் செவ்வாய் நீச்சமாகிவிட்டான். ஏழாம் பாவத்திலே நின்ற குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் நீச்சமாகிவிட்டான். எனவே குருவை கொண்டு வந்தால் பொருளாதாரத்திலே மிகுந்த சேதத்தை ஏற்படுத்தும், பலவீனத்தை ஏற்படுத்தும், யோகத்தை தடை செய்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதனால் இந்த ஜாதகத்திற்கு எப்படிப்பட்ட மனைவி வருவார், எப்பொழுது திருமணமாகும் போன்ற கேள்விகளோடு தான் இது வந்திருக்கிறது. இவருக்கு ஆத்மா ஜீவா சரீரா உள்ள பெண்ணை, அதாவது ஒரு கிரகத்திற்கு ஆத்மா ஜீவா சரீரா இந்த விதிகளிலே இப்போ செவ்வாய் திசை நடக்குது. செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி, தசாநாதனோ லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்திலே நீச்சம் பெற்றுவிட்டார். செவ்வாயானவர் நீச்சம் பெற்று அவர் புதன் சாரத்திலே ஏறினார். புதன் இரண்டாம் பாவாதிபதி, அவர் இரண்டாம் பாவத்திற்கு மறைந்து ஒன்பதாம் பாவத்திலே பாதகஸ்தானத்திலே நின்றிருக்கிறார். அந்த புத பகவான் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் சாரம் எட்டாம் பாவத்திலே ஏறினார். 3 9 8 அப்படி வருது. இப்போ செவ்வாயோ நீச்சமாக இருக்கிறார். ஒரு நீச்ச பலனை தசாநாதன் நீச்ச பலனை புதனுக்கு தருகிறார். புதன் சந்திரனுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். இப்படி தான் இருக்குது இந்த நிலையில். அப்போது நீச்ச பலன் தான் செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரத்தில் இந்த புத்தியில் நீச்ச பலனை தான் கண்டிப்பாக கொடுப்பாருன்னு ஆகிப்போச்சு. இப்போ செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியை கடக்கணும். கடந்தால் அடுத்ததாக செவ்வாய் புத்தியில் ராகு செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி முடிந்து செவ்வாய் திசையில் ராகு புத்தி வரும். ராகு வந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு சுயசாரம் பெற்றுக்கொண்டார். வீடு கொடுத்தவன் சுக்கிரன் எட்டிலே மறைந்து அவரும் இருக்கிறார். எனவே ராகு வந்தாலும் திருமணத்தை செய்து வைக்க மாட்டார். ஆனால் இந்த செவ்வாயானவர் ஏழாம் பாவத்திற்கு தொடர்பில் இருக்கிறார்.
அவர் மூன்றாம் பாவத்திலே புதன் சாரம் இருக்கும் பொழுது ஏழாம் பாவத்திலே நின்ற குருவும் புதன் சாரத்திலே இருப்பதால் இந்த திசை முழுவதும் ஏழாம் பாவ தொடர்பும் ஒன்பதாம் பாவ தொடர்பும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக யார் அடுத்ததாக? அப்போ ராகு முடிஞ்சு குரு வரணும். குரு வந்தால் ஏழாம் பாவ தொடர்பை குருவானவர் தருவார் என்ற நிலை இருக்கிறது. ஏழாம் பாவ தொடர்பு தந்தால் போதுமா என்றால் லக்ன தொடர்பை சுக்கிரன் தான் தர முடியும், இரண்டாம் பாவ பலனை புதன் தான் தர முடியும் என்ற விதி இங்கே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம். சுக்கிரன் எப்பொழுது ரிஷபராசிக்கு வருகிறாரோ அப்பொழுது லக்ன தொடர்பை தருவார். புதன் எப்பொழுது மிதுன ராசிக்கு வருகிறாரோ அப்போது இரண்டாம் பாவ பலனை தருவார். இந்த விதிகளின் அடிப்படையிலே நாம் பார்க்கும் பொழுது நிலையான பலன்களை தரக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் பாருங்க, எல்லாமே பாவ தொடர்புகளிலே லக்னம் என்ற பாவ தொடர்பு எவராலும் கொடுக்கவே முடியலை. அப்போ ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம்னா எட்டாம் பாவம், அவர் நிற்கிறது சூரியன் சாரம், அவர் 10ஆம் பாவம், அவர் நிற்பது ராகு சாரம் ஆறாம் பாவம். மூணுமே பொருள் பாவத்தோடு தொடர்புடையது. காரணம் என்ன? இவர் பூராடம். ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் லக்னாதிபதி மட்டுமல்ல, ஜன்ம நட்சத்திர அதிபதியுமாகி எட்டில் நின்று சூரியன் சாரம் ஏறினார். சூரியன் நான்காம் பாவாதிபதி, அவர் லக்னத்திற்கு 10ஆம் பாவத்திலே பொருள் பாவத்திலே நின்றார். சூரியனும் ஆறாம் பாவத்திலே நின்ற ராகு சாரத்திலே இருந்தார். எனவே அவரும் பொருள் பாவத்திலே நின்றார். எனவே இந்த ஜாதகர் பொருளை தேடி அலைந்து கொண்டே இருப்பார், பொருளை சம்பாதிப்பதிலே குறியாகவும் இருப்பார், அதிலே வெற்றியும் கூட அவர் காண்பார் என்று சொல்லலாம். ஆனால் திருமண விஷயத்திலே அவருக்கு தொடர்பில்லாமலே துண்டிக்கப்பட்டே வருகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்கான பரிகாரமாக இதற்கு தேவையான கிரகங்கள் இரண்டு. ஒன்று சுக்கிரன் இவருடைய ஜென்ம நட்சத்திராதிபதி, இன்னொன்று புதன், அவர்தான் இரண்டாம் பாவ அதிபதி. அப்பொழுது செவ்வாய் நீச்ச பலனை இரண்டாம் பாவ அதிபதிக்கு தருகிறார் என்பதை கவனத்தில் கொண்டு இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா குருசாரத்திலே ஏறினார். குரு பகவான் என்ன பண்றாரு? ஏழாம் பாவத்திலே நின்றார். அவர் புதன் சாரத்திலே ஏறினார். ஆக மொத்தத்தில் லக்னம் 2 ஏழாம் பாவ தொடர்பை கொடுத்தாலும் அந்த கிரகம் ஒன்று தசாநாதனாகவோ அல்லது புத்திநாதனாகவோ அல்லது அந்தரநாதனாகவோ இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அது பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திரமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பெண்ணுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாநாதனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த பாவ தொடர்பை இவருக்கு இணைத்து திருமணத்தை செய்து அவர்களை நீடூழி வாழ வம்சம் தழைக்க செய்ய முடியும். எனவே இவருக்கு எந்த பாவத் தொடர்பு கிடைக்கவில்லையோ அந்த பாவத் தொடர்பை பெண்ணின் ஜாதகத்திலே நாம் நிலைநிறுத்தி அந்த பெண்ணினுடைய ஜாதகத்திலே இவருடைய சுக்கிரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறார் என்பதை கண்டறிந்து அந்த பெண்ணிற்கு இந்த சுக்கிரனுக்கும் அந்த பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திரத்துக்குமான தொடர்பை கண்டறிந்து பொருத்தம் சேர்த்து அவர்களுக்கான வம்சம் தழைப்பதற்கான ஆத்மா ஜீவா சரீராவும் இணைந்திருந்தால் அதை பொருத்தி இவர்களுக்கு திருமண வாழ்வை நிச்சயம் செய்ய முடியும். அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு அதற்கான உத்தரவாதத்தை தருகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.